வணக்கம் நண்பர்களே. PGTRB எழுதக்கூடிய நண்பர்களுக்கு கல்வி உளவியல் psychology அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமானதுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய வேலையை நிர்ணயிக்கிறதே அந்த டாபிக் தான். பத்து மார்க்கு ஜென்ரல் நாலேஜ், இது ரெண்டும் சேர்ந்தது தான். பட் நம்ம வந்து அதை எழுதும்போது அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை, எப்பயுமே கொடுக்கறது இல்லை. அதுதான் உண்மை. நம்ம வந்து சப்ஜெக்டில் ரொம்ப திறமைசாலி அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு சப்ஜெக்டில் இருக்கிற ஒரு சில கஷ்டமான விஷயத்தையும் நம்ம அதை கொஞ்சம் கூட கண்டுக்காமல் அதுலேயே உழுந்து உழுந்து பிறண்டு அதை கற்றுக்கிட்டு போய் அதில் போய் நம்ம வந்து நூற்றி பத்துக்கு எழுபது மார்க் எடுத்துகிட்டு நாற்பது மார்க்கை விட்டுட்டு வந்துடுவோம். நீங்கள் கொஷின் பேப்பர்ஸ் எழுதும் போது எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் ஒவ்வொரு கொஷினாக அனலைஸ் பண்ணும்போது ஒரு கொஷின் தப்பு, ரெண்டு கொஷின் தப்பாகும், மூணு கொஷின் ஆகும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம மனசுக்குள்ளே தோணும், ஒரு பத்து கொஷின் சப்ஜெக்டில் தப்பாக இருக்கும் போல இருக்குன்னு தோணும். அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மறுபடியும் இருபது கொஷின் தப்பாக இருக்கிற மாதிரி தெரியும். அப்புறம் ஒரு ஒரு நாள் ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கொஷின் முப்பத்தஞ்சு கொஷின்னு நம்ம சப்ஜெக்ட்லேயே தப்பு பண்ணியிருப்போம். அது எப்படி நடந்தது அந்த தப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த சூழல் அந்த சூழ்நிலையில் நமக்கு தெரியாது. அதில் நிறையா விஷயங்கள் தப்பு நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒன்று, தப்பாக எழுதணும் அப்படின்னு கேட்கப்படுற கொஷின், அப்புறம் நம்மளுடைய மனநிலை, மூணாவது பதட்டம், அடுத்தது எதிர்பார்ப்பு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் நம்ம மூளையை மாற்றிடும். அந்த அளவுக்கு நம்ம மூளையை வந்து அதிகமாக நம்ம ஹேண்டில் பண்ணக்கூடிய பெரிய ஆள் கிடையாது, நம்ம சாதாரண மனிதன் தான். அதனால் நம்ம அந்த டயத்தில் தப்பு பண்ணுறங்கிறது ரொம்ப ரொம்ப நார்மல். இந்த தப்பை வந்து குறைச்சிக்கிடுவாங்க. தொடர்ந்து டெஸ்ட் எழுதுகிறவங்க, TNPSC அதிகமாக எழுதுகிறவங்க, PGTRB யே நிறைய தடவை எழுதி விட்டு போனவங்க, இந்த மாதிரி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு இந்த தப்பு வந்து அதிகமாக தெ பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் குறைச்சிட்டே வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் பாஸ் ஆகிடுவாங்க. ஒரு மூணு தடவை ஃபெயில் ஆவாங்க, அப்புறம் பாஸ் ஆகிடுவாங்க. பட் முதல் தடவை எழுதுகிறவங்களுக்கு இந்த மாதிரியான சிக்கல் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அந்த சிக்கல் குறையும். நம்ம வந்து நம்ம சப்ஜெக்டே நம்ம வந்து நம்பி போகக்கூடாது அப்படிங்கிறது தான் இதோட நோக்கம். சப்ஜெக்டை நம்பி போனால் அதுலேயும் ஒரு பத்து கொஷின் இருபது கொஷின் தப்பு பண்ணிடுவோம். ஆனால் நம்ம வந்து அந்த psychology யும் அந்த ஜென்ரல் நாலேஜையும் நம்ம வந்து படிக்கிறோம், மதிக்கிறோம். ஆனால் அந்த அளவுக்கு அதில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரி தெரியல. கேட்டால் புக்கு இல்லை, எந்த புக்குலேருந்து எடுக்கிறாங்கன்னு தெரியல. பத்து மார்க்குக்காக ஜென்ரல் நாலேஜ் அவ்வளோ படிக்கணுமா? அது டாபிக் வைஸ் கொடுத்துட்டாங்க, கரெக்டாகவே அவங்க கொடுத்துருக்காங்க. அவ்வளோ படிக்கணுமா பத்து மார்க்குக்காக அப்படின்னு ஒரு அலட்சியம். இதெல்லாம் தான் சேர்ந்து உங்களுடைய மார்க்கை குறைச்சி உங்களை வந்து வெற்றி அடைய முடியாமல் பண்ணுது. அதனால் நம்ம வந்து psychology க்கு ஒரு சில புக்ஸ் ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். கல்வி நம்ம போன வீடியோவில் சொல்லியிருக்கோம் கல்வி உளவியலுக்கு என்ன மாதிரியான புக்கு படிக்கணும்னு. தமிழ் புக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே புக்கு தான் இருக்குது. ஒன்று வந்து நாகராஜன், இன்னொன்று வந்து சந்தானம் அப்படிங்கிற புக்கு. அதில் வந்து நம்ம எல்லாமே ஜென்ரலாக தெரிஞ்சுக்குவோம். அது அதுலேருந்து கேட்கப்படுற கொஷின் வந்து PGTRB யில் வரும்.
TET இல் தான் வராது, பட் அதுலேருந்து பிஜிடிஆர்பிலேருந்து வரும். ஒரு பதினஞ்சு கொஷின் ஆகுது, அதுலேருந்து முப்பதுக்கு பதினஞ்சு கொஷின் ஆகுது. அது ரெண்டு புக்கையும் நீங்கள் படிச்சிங்கன்னா வரும். மீதி பதினஞ்சு கொஷின் அந்த ரெண்டு புக்கையும் ஃபுல்லாக படித்தா தான் அந்த பதினஞ்சு அட்டன் பண்ணலாம். அப்போ மீதி இருக்கிற பதினஞ்சு அப்படிங்கிறது எங்கேருந்து வரும் அப்படின்னா மங்கள் புக்குலேருந்து தான் வர்றதா சொல்கிறாங்க. மங்கள் புக்குலேருந்து தான் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மங்கள் புக்கில் இருக்கிற பிரச்சனை நமக்கு என்ன அப்படின்னா, psychology யே ஒன்றும் புரியாத சப்ஜெக்ட் நமக்கு. அதாவது நம்ம psychology யை நம்ம அனுபவிக்க தான் தெரியுமே ஒழிய அதை நம்ம வரையறையாக கொண்டு வர முடியாது. ஆனாலும் அது இங்கிலீஷில் இருக்கிறது இன்னும் பெரிய கொடுமை. அதுதான் இங்கே மங்கள் புக்கில் இருக்கிற பிரச்சனை. மங்கள் புக்கு இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்குது, தமிழ் வெர்ஷன் கிடைக்கல. அதனால் நமக்கு படிக்கிறது மங்கள் புக்கு அதிக பாசிபிலிட்டி இல்லாமல் நாகராஜன் புக்கையும் சந்தானம் புக்கையும் தான் படிச்சுட்டு போகிறோம். இப்போ நீங்கள் கூடுதலான மார்க் வாங்கணும்னா மங்கள் புக்கையும் நீங்கள் படிக்கணும். இங்கிலீஷில் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை திருப்பி திருப்பி ரீட் பண்ணிங்கன்னா உங்களால் அந்த கொஷினை வந்து பிஜிடிஆர்பியில் நாற்பது கொஷினுக்கு முப்பது கொஷினை ஆன்சர் பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்கள் மங்கள் புக்கையும் ஜென்ரல் நாலேஜையும் படிச்சுட்டு பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வின்னு, சந்தேகமே இல்லை. அதனால் மங்கள் புக்கை நீங்கள் வாங்கி இப்போ படிக்கிறதுக்காக நான் வந்து லிங்க்கு கொடுத்துருக்கேன் வீடியோவில், அதில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன்னா, மங்கள் புக்கை வந்து உங்களுக்கு யூனிட் வைஸாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். நிறையா கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, psychology எந்த புக்கு படிக்கணும்னு கேட்குறாங்க. psychology யே வந்து நீங்கள் சொல்லுங்கள், psychology வந்து நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அதனால் சரி நம்ம அந்த மங்கள் புக்கை ரெஃபர் பண்ணி அதை தமிழில் ஓரளவுக்கு ஒரு ப்ராடு ஐடியா மட்டும் என்னால் கொடுக்க முடியும். அது தொடர்ந்து என்னுடைய வீடியோவில் நான் உங்களுக்கு கொடு பார்த்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் மங்கள் புக்கையும் வாங்கி நான் என்னுடைய வீடியோவையும் வச்சுக்கணும், மங்கள் புக்கையும் வச்சுக்கணும். ஓரளவுக்கு நான் சொல்கிறது அவுட்லைனாக இருக்கும், முக்கியமான விஷயங்களை எடுத்து சொல்லுவேன். கூடவே நீங்களும் என்ன செய்யணும்னா அந்த புக்கை வந்து தரவாக படிக்கணும். அப்போ தான் இது வெற்றி அடைய முடியும். அதனால் கஷ்டப்படணும் தான். புக்கு பார்த்திங்கன்னா பெரிய புக்காக தான் இருக்குது, அதை படித்து தான் ஆகணும். இருந்தாலும் psychology பற்றின ஒரு இன்ட்ரெஸ்ட்டையும் psychology பற்றின ஒரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னு சொன்னால் அதுக்கப்புறம் அந்த புக்கை படிக்கிறது ஈஸி தான். அதனால் நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மங்கள் புக்கை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி செய்கிறேன். அது உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம மங்கள் புக்கிலேருந்து முதல்ல நம்ம கல்வி உளவியல்னால் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நிறையா உளவியல் இருக்குது. பொது உளவியல், அசாதாரண உளவியல், மருத்துவ உளவியல், விலங்கு உளவியல், குற்றவியல் உளவியல், விளம்பரத்துக்கெல்லாம் உளவியல் இருக்குது. மொத்தத்தில் உளவியல் அப்படிங்கிறது நம்ம இன்னொருத்தவங்க என்ன நினைக்கிறாங்கங்கிறத நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் இன்னொருத்தவங்க நினைக்கிறத அவங்களோட நடத்தையின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த நடத்தையை பற்றி நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது அந்த நடத்தையிலிருந்து இந்த மாதிரியான பிஹேவியர் அவங்களுக்கு இருக்கலாம், இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்கள் அவங்க மனசுக்குள்ளே ஓடும் அப்படிங்கிறது மட்டும்தான் உளவியல். அதில் நிறையா இருக்குது. தொழில் முன்னேறவங்களுக்கு அடுத்தவன் எப்படி வந்து விரும்புவாங்க அப்படின்னு அவங்க மனநிலையை புரிஞ்சிக்கணும். குற்றவியலில் ஒரு கிரிமினல் என்ன யோசிப்பாங்கிற மனநிலையை புரிஞ்சிக்கணும். விளம்பரத்தில் எப்படிப்பட்ட விளம்பரத்தை கொடுத்தா அவங்க இதை வாங்குவாங்கங்கிறத புரிஞ்சிக்கணும். அதனால் இதெல்லாமே அடுத்தவங்களுடைய மனநிலையை அவங்களுடைய நடத்தையின் மூலம் புரிஞ்சிக்கிறது தான் உளவியல். கல்வி உளவியல்னா என்னென்னா, மாணவர்களுடைய மனநிலையை ஆசிரியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாணவர் என்ன மனசில் நினைக்கிறாங்கிறத ஆசிரியர் புரிஞ்சிக்கணும். அவனுடைய நடத்தையை வச்சே புரிஞ்சிக்கணும். அவன்கிட்ட போய் ஒவ்வொன்றையும் கேட்டுட்ருக்க முடியாது. அவன் என்ன பண்ணுறான் கிளாஸ்ன்னு பார்த்துட்டு அவனுடைய நடத்தையை இப்போ கவனித்து கொண்டே அவனுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை வளர்ச்சியை ஏற்படுத்தினா அதுக்கு உதவுறது தான் இந்த உளவியல், கல்வி உளவியல் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் நம்மளுடைய மெயின் எய்மாக நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு அந்த புக்கை படிக்கணும். அதாவது கற்பவருக்கும் கற்பிப்பவருக்கும் இடையே உள்ள தொடர்பு, அதுதான் கல்வி உளவியல். அப்படி இந்த தொடர்பின் மூலமாக கற்பிப்பவர் கற்பவருடைய வாழ்க்கையில் அவருடைய நடத்தையில் அவருடைய முன்னேற்றத்தில் முக்கிய பங்கு வகிக்கணும், அவருடைய முன்னேற்றத்தை அதிகப்படுத்தணும். அதுக்கு வந்து என்னென்னலாம் செய்யலாமோ அதெல்லாம் தான் கல்வி உளவியலில் படிக்க போகிறோம். உங்களுக்கு மங்கள் புக்கில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு யூனிட் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னால், கல்வி உளவினுடைய பொருள், அதனுடைய இயல்பு மற்றும் அதனுடைய நோக்கம் அப்படின்னு தான் கொடுத்துருக்கு. எப்பயுமே நம்ம கல்வி உளவியல்னா என்ன அப்படின்னு நான் இப்போ சொன்ன மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. நிறையா அதில் சயின்டிஸ்ட்டு நிறைய பேர் இருக்காங்க. அவங்க சொன்ன அந்த வரையறையை மங்கள் புக்கில் ஒரு மூணு வரையறை கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஸ்கின்னர் அப்படிங்கிறவருடைய வரையறை என்ன அப்படின்னா, கல்வி உளவியல் அப்படிங்கிறது ஒரு கற்பவருக்கும் கற்பிப்பவருக்கும் இடையே உள்ள அந்த ரிலேஷன்ஷிப்பை விவரிக்கிறது தான் கல்வி உளவியல் அப்படின்னு சொல்லியிருக்கார் ஸ்கின்னர். குரோ அண்டு குரோ, ஒருவருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு தனி மனிதனுடைய கற்கும் அனுபவங்களையே கல்வி உளவியல் விவ விவரிக்கிறது அப்படின்னு அவருடைய ஸ்டேட்மெண்ட், அது வரையறை. பீல் அப்படிங்கிறவருடைய வரையறை என்னென்னா, கல்வி உளவியல் என்பது ஒரு கல்வி அறிவியல் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களை பற்றி புரிந்து கொள்ளவும், அவர்கள் வாழ்க்கையிலே வளர்ச்சியை ஏற்படுத்தவும், அவர்களுடைய எல்லைகள் எது, வரம்புகள் எது என்று அவர்கள் தெரிந்து கொள்ளவும், சமூகத்தில் அவர்கள் எப்படி பழக வேண்டும் என்பதை பற்றி அவர்களுக்கு உணர்த்தவும் இந்த கல்வி உளவியல் பயன்படுகிறது அப்படின்னு பீல் அவர்கள் சொல்கிறாங்க. இது மூணும் தான் உங்களுக்கு மங்கள் புக்கில் வரையறையாக கொடுத்துருக்கு. ஃபஸ்ட்டு யூனிட்டில் இன்னும் கூடுதலாக என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா, கல்வி உளவியலுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கொடுத்துருக்கு. அதாவது இந்த கல்வி உளவியலில் எதை பற்றி படிக்கிறோம், அதான் நோக்கம், ஸ்கோப்பு. அந்த ஸ்கோப்பு எதை பற்றி படிக்கிறோம்? கற்பவர். மெயினாக நம்ம யார் நம்ம யாருக்கு நம்ம இந்த கல்வி உளவியல் வருதுன்னா கற்பவருக்கு தான் வருது. அவருக்கு எப்படியாவது லேர்னர், அவருக்கு தான் இது தே தேவை ஒன்று ஃபஸ்ட்டு. செகண்டு கற்கும் அனுபவங்கள், தேர்டு கற்கும் முறைகள், ஃபோர்த் ஒன் கற்கும் சூழ்நிலைகள், அடுத்தது கடைசியாக டீச்சர்ஸ், கற்பிப்பவர். இந்த அஞ்சு பேர் தான் முக்கியமான நோக்கம். இதை பற்றி தான் நம்ம இந்த கல்வி உளவியலில் விவரிக்கிறாங்க. கற்பவர் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையோடு வரக்கூடியவர். அது பொது உளவியலாக இருந்தால் ஒரு பிரச்சனையோடு வர வரக்கூடியவர். இங்கே வந்து ஒரு ஒரு மாதிரி களிமண்ணுன்னு சொல்லுவோம்ல, களிமண் மாதிரி வரக்கூடிய பையன், அவனை எப்படி நம்ம சிலையாக்கணும் அப்படிங்கிறது தான் நான் இதை அதை பற்றி தான் சொல்லியிருக்கோம். அந்த அந்த கற்பவருடைய நோக்கங்கள் என்ன, அவருக்கு என்ன தேவை, அதை பற்றி ஃபுல்லாக நம்ம psychology யில் படிப்போம். அது மட்டும் இல்லாமல் கற்கும் அனுபவம், ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்சஸை அவங்களுக்கு நம்ம ஏற்படுத்தணும். அது அடுத்த கற்கும் முறைகள் என்ன மாதிரி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், என்ன மெத்தடில் சொல்லிக் கொடுக்கும். ஒருத்தனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லி பேசிகிட்டே இருந்தால் பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு செஞ்சு காட்டினா தான் பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு போர்டில் எழுதுனா பிடிக்கும். இந்த மாதிரி இருக்குது, நிறைய முறைகள் இருக்குது. எந்த முறையை அவனுக்கு தகுந்த மாதிரி பின்பற்றலாம். ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு ஒரு மாதிரி தான் பின்பற்றணும். கிளாஸ் ஃபுல்லாக ஒரே மெத்தடை ஃபாலோ பண்ணுறதே முதல்ல தப்பு. நம்ம நேரம் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் ஃபாலோ பண்ணுறோம், பட் அதுவே தப்பு தான். ஆனால் ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு ஒரு மாதிரி மெத்தட் பிடிக்கும். அந்த மெத்தடு, அதாவது லேர்னிங் ப்ராசஸ், அதுக்கப்புறம் கற்கும் சூழ்நிலைகள். கிளாஸ் ரூமில் எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அவனுக்கு கற்கும் சூழ்நிலைகளை அமைத்து கொடுத்து அதில் தான் அவனை படிக்க வைக்கணும். அதை விட்டுட்டு நம்ம அவனுடைய கவன சிதைவு ஏற்படுற மாதிரி இருக்கக்கூடிய இடத்துங்களில் வச்சு பார்த்தோன்னா அவனுக்கு லேர்னிங் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா போயிடும். பொதுவாக இந்த நாலுத்துலேயுமே முக்கியமான ஒரு ஹீரோ யாருன்னா அது டீச்சர், அது கற்பிப்பவர், அவர் தான் முக்கியம். அவரை பற்றியும் நம்ம இந்த கல்வி உளவியலில் படிக்கிறோம். இதுதான் வந்து ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷனாக ஸ்கோப் வரைக்கும் கொடுத்துருக்கு. அதனால் தொடர்ந்து நம்ம முக்கியமான பாயிண்ட்ஸை நம்ம இதுக்கப்புறம் வர்றதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோவில் இதுவே அதிகமான டைம் போகுது. இருந்தாலும் இது மாதிரி தான் நான் ஃபாஸ்ட்டாக முக்கியமான விஷயங்களை அப்படி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இது மங்கள் புக்கிலேருந்து இருக்கிறது தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை சொல்லிவிட்டு இது மட்டுமே போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. கூடுதலாக மங்கள் புக்கை வச்சு இதை வச்சுக்கிட்டு படிங்க. படிச்சிங்கன்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு Nagarajan book, Santhanam book, Mangal book மூணுத்தையும் படித்தாலே அதிகமான மார்க் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. நன்றி நண்பர்களே.